காரைக்காலில் இடி மின்னலுடன் நாளை மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. நேற்று தமிழகத்தின் பல பகுதிகளில் மழை பெய்த நிலையில் நாளை இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும், குறிப்பாக தமிழகத்தின் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய மழை நாளை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைகிறார். ரேவதி, கோடை மழை தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் கணித்திருப்பது குறித்து சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தமிழக பகுதிகளின் மேல் நிலவி வரக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மலைப்பகுதிகள் பொறுத்தவரை நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினத்தை பொறுத்தவரை தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை இருப்பினும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கரூர், நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல வரும் பத்தாம் தேதியை பொறுத்தவரை நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பதினொன்றாம் தேதியும் கூட இந்த கனமழைக்கான வாய்ப்புகள் தொடரக்கூடிய நிலையில் பனிரெண்டாம் தேதி மற்றும் பதினான்காம் தேதி வரையிலும் கூட இந்த லேசானது முதல் மிதமான மழை தமிழக பகுதிகள் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த சில தினங்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்களில் ஆலங்கட்டி மழை, லேசானது முதல் மிதமான மழை உள்ளிட்ட குளிர்ந்த சூழல் அவ்வப்போது நிலவி வருவதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் வரக்கூடிய நாட்களிலும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் அதிகாலையில் சென்னையில் கூட ஒரு சில பகுதிகளில் குளிர்ந்த சூழல் நிலவியதை பார்க்க முடிந்தது. லேசான சாரல் மழையும் குளிர்ந்த காற்றும் வீசியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து பார்க்க வேண்டுமானால் அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸிலிருந்து படிப்படியாக குறையக்கூடும் என்று தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்றைய தினம், அதாவது இன்று முதல் பனிரெண்டாம் தேதி வரையிலும் கூட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளை பொறுத்தவரை நாற்பது முதல் நாற்பது டிகிரி நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரையும், இதர தமிழக மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரையும் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரப்பதத்தை பொறுத்தவரை சமவெளி பகுதிகளில் பிற்பகலில் நாற்பது முதல் ஐம்பத்தி ஐந்து சதவிகிதமும் மற்ற நேரங்களில் ஐம்பது முதல் எண்பத்தி ஐந்து சதவிகிதமும் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதி பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் இரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை வெப்பநிலையின் அளவானதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருச்சியை பொறுத்தவரை நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸும், பாளையங்கோட்டை பகுதியில் நாற்பத்தி ஒரு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸும், மதுரையில் நாற்பத்தி ஒன்னு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸும், ஈரோட்டில் நாற்பது புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸும் வெப்பநிலை அளவு பதிவாகி இருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை சென்னை மீனம்பாக்கத்தை பொறுத்தவரை முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் என பதிவாகி இருக்கிறது. நுங்கம்பாக்கத்தில் முப்பத்தி ஆறு புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலையானது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக மழை அளவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒன்பது சென்டிமீட்டர் முதல் ஒரு சென்டிமீட்டர் வரை தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் மழை பதிவாகி இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் ஒன்பது சென்டிமீட்டர் என தொடங்கி வேலூர் பகுதி, நெடுங்கல், கிருஷ்ணகிரியில் நெடுங்கல் பகுதி, மேட்டூர், சேலம், விழுப்புரம், ஆஹ் அது மட்டுமின்றி திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கூட இந்த மழை அளவானது பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலும் கூட தமிழகத்தின் ஒரு சில மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மோகன்.
வானிலை ஆய்வு மையத்தின் கணிப்புகள் தொடர்பாகவும் அறிவிப்புகள் தொடர்பாகவும் முழுமையான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரேவதி.